ஹாய் கைஸ், இன்னைக்கான வீடியோல ஒரு மனிதனுக்கு ஏன் தியானம் அவசியமா இருக்கு, இந்த தியானத்தால என்ன நன்மைகள், தியானம் மூலியமா நம்ம எதை எதெல்லாம் அடையலாம், ஸோ அதை பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். நம்ம இந்த உலக மாயையிலேயே வாழ்ந்துட்டு இருக்கோங்க. இந்த மாயையிலிருந்து விலக தியானம் ஒரு அவசியமா இருக்கும். அது என்ன மாயைனா காமம், ஆசை, போதை, இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு நம்ம அடிமையாகி அடுத்தவன் சொல் பண்றதை நம்ம பண்றோம் இல்லையா? சோ இதுதான் மாயை. அதாவது ஒருத்தன் பண்றதை பார்த்து அப்படியே நம்ம நமக்குன்னு ஒரு பாதை தேர்ந்தெடுக்காம அப்படியே போயிட்டு இருக்கிறது பேரு தான் மாயைன்னு சொல்லுவாங்க. சோ இந்த தியானம் ஏன் பண்ணணும், இது பண்றதால என்ன யூஸ் அப்படின்னு சொல்லி அடுத்தவங்க சொன்னதை வச்சுலாம் நான் உங்ககிட்ட சொல்ல போறது இல்லை. எனக்குள்ள என்னெல்லாம் நடந்தது, நான் இப்போ தொடர்ந்து ஒரு எயிட் மந்தா meditation பண்ணிட்டு இருக்கேன். எனக்குள்ள என்னெல்லாம் மாற்றம் நடந்தது தியானம் பண்றது மூலியமா, அதை பத்தி நான் இப்ப சொல்றேன். ஃபர்ஸ்ட் என்னன்னா, இப்போ நம்ம பல விஷயத்துக்கு அடிமையாயிருப்போங்க. பல விஷயத்துல இதுல இதுல focus பண்ணாம இல்ல இது இதுன்னு ஒரே மைண்ட் கன்ஃபியூஷனா இருக்கும். தியானம் பண்ணும் போது ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன நடக்கும்னா ஃபோக்கஸ்ங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் focus தான். ஒரு விஷயத்துல இப்ப இதை நம்ம செய்யணும்னு நினைச்சா உடனே நம்ம செஞ்சு முடிப்போம். நம்மளும் இதை பண்ணணும், இது ரைட்டு இது தப்பு அப்படின்ற ஒரு கிளியர், அது வந்து உங்களுக்கு ஒரு ஒன் மந்த்லயே டிஃப்ரெண்டா உங்களுக்கு உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை உருவாகிறது நீங்களே பார்ப்பீங்க. எது ரைட்டு எது தப்புன்னு உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். ஒரு விஷயத்துல focus வந்துடும். focus வந்தாலே எதை வேணாலும் அச்சீவ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் இந்த தியானம் நமக்கு என்னென்னலாம் பண்ணும்னா, அதாவது நம்ம உடல் அளவுலையும் சரி மனதளவுலையும் இருக்கிற குழைப்பு, அதாவது ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். நோய் அளவுலையும் நம்மளுடைய ஃபோக்கஸ்லயும் கரெக்டா இருக்கும். உடல்ல இருக்கிற டிப்ரெஷன், அது பிபி எதுவா இருந்தாலும் இதெல்லாம் கம்மி பண்ணிடும். இன்னும் அதை தாண்டி போனா என்ன நடக்கும்னா, இந்த உலக வாழ்க்கையை பத்தி பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. உலக வாழ்க்கைன்னா உங்களுக்கு என்ன டோட்டலா புரிய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு ஞானம் கிடைச்சிடுங்க. இப்போ எப்படின்னா, நான் சொல்றேன் பாத்தீங்களா, நான் இதை பண்ணேன், அந்த மாதிரி நான் தான் நான் தான் காரணம் அப்படின்னு நான் நான் சொல்றேன் பாத்தீங்களா, அந்த நான்ற தன்மையில விடுபட்டுருவீங்க. அதுக்கான ரீசன் என்னன்னா, இந்த உடலும் அழிய போறது, எது நம்ம இருக்கிற வீடும் நமக்கு இல்லை, நம்ம இருக்கிற ஊரும் நம்மளது இல்லை, அப்புறம் ஏன் நான் நான் சொல்லிட்டு அலையணும்? அதனால இந்த உலக பற்றெல்லாம் நீக்கி நமக்குள்ள எல்லாரையும் அதுவும் ஒரு ஆத்மா அப்படின்னு பார்க்க ஆரம்பிப்பீங்க. அதை தாண்டி போனா என்ன ஆகும்னா, இன்னும் டீப்பா இந்த பிரபஞ்சத்தோட ரகசியத்தெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க ஆரம்பிப்பீங்க. என்னென்னமோ நடக்குங்க தியானம் பண்றதால, சாதாரண விஷயம் கிடையாது. sitharkal பெரும் ஞானிகள் தான் வருஷ கணக்குல தவம் இருந்து தியானம் பண்ணி கடவுள் அடைஞ்சாங்க, அட்டமா சித்திகளை கைப்பற்றுறாங்க. அதாவது உங்களுக்கு அட்டமா சித்திகள்னா தெரியும், அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிரார்த்தி, பிரணாயாமம், ஈசத்துவம், வசித்துவம், இந்த எட்டு அட்டமா சித்திகளை தியானம் மூலியமா கடைபிடிச்சாங்க. இப்ப தியானம் பண்றது எல்லாராலையும் ஈஸியா பண்ணிட முடியாது. முதல்ல நீங்க உக்காந்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த்து கஷ்டமா தாங்க இருக்கும். உக்காந்த உடனே நம்மளுடைய மனம் அங்கங்க அலைப்பாயும், இங்க என்ன பண்ணலாம், நாளைக்கு இது நடக்குமா, நாளைக்கு இவனுக்கு காசு கொடுக்கணும், இந்த மாதிரி நடக்கும். அந்த எண்ணத்தை கவனிக்க ஆரம்பிங்க. அந்த எண்ணத்தை கவனிக்க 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 ஒரு ஒரு எண்ணமா உங்களை விட்டு போக ஆரம்பிக்கும். போயிட்டு கொஞ்சம் ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு எண்ணமற்ற நிலைக்கு வந்துடுவீங்க. இந்த மாதிரி டே டு டே லைஃப்ல தொடர்ந்து நீங்க இந்த meditation ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நமக்குள்ள எந்தெந்த சக்ராஸ் எல்லாம் ஆக்டிவேட் ஆகுது, நம்மளுடைய புருவ மத்தியில என்ன நடக்குது, இந்த பிரபஞ்ச ஆற்றல் நமக்குள்ள எப்படி இறங்குது, இதையெல்லாம் உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். ஸோ sitharkal அந்த காத்துல நடக்கிறது, தண்ணியில மிதக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்கல்ல, இதை தாண்டி பல ரகசியம் தெரியுங்க. தியானம் வெறும் செம்ம இம்பார்ட்டன்ட்ங்க லைஃப்ல. தியானம் பண்ணுங்க. ஸோ அடிஷ்னலா நம்ம எவ்வளவு விஷயம் பண்றோங்க, ஓ தேவையில்லாத விஷயம் எவ்வளவு பண்ணிட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் உங்களால ஒதுக்கி தியானம் பண்ண முடியாதா? கஷ்டமா? அது மார்னிங்கா இருக்கட்டும் நைட்டா இருக்கட்டும், தியானம் பண்றதால ஒரு மனுஷனையே மாத்தும் தியானம் பண்றதால. அதாவது நீங்க எப்படி இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி நீங்க தியானம் பண்ணதுக்கு அப்புறம் அது உடனே ரிசல்ட் தெரியனாலும் அத மாதிரி தியானம் பண்ணிட்டு உட்காரும் போது எனக்கு இது வேணும் அது வேணும்னு ஆசை வச்சுட்டும் உக்காராதீங்க. எதுவும் வேணாம், என்ன கிடைக்குதோ உங்களுடைய கடமை பண்ண வேண்டியது. தொடர்ந்து தியானம் பண்ணுங்க. நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை மாறும். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஸோ இதை புரிஞ்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட லைஃப்ல இந்த மெடிடேஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் கண்டிப்பா சக்சஸ் பண்ணுவீங்க. So thank you guys.